Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
Thalapathy Vijay அட்லீ இயக்கத்தில் நடித்து வரும் Thalapathy sixty three படப்பிடிப்பில் ஏற்பட்ட திடீர் விபத்தில் தொழிலாளி ஒருவருக்கு படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாங்க, அது என்ன தகவல்னு விரிவாக பார்ப்போம். Thalapathy sixty three படப்பிடிப்பு சென்னையில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வந்த நிலையில் திடீரென்று சோக சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அதாவது பூந்தமல்லி அருகே Evp ஸ்டூடியோவில் கிரேனில் நூறு அடிக்கு மேல் தொங்கவிடப்பட்ட போக்கஸ் லைட் கீழே விழுந்ததில் எலக்ட்ரீஷியன் செல்வராஜின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அவரை அழைத்துச் சென்று சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் Thalapathy sixty three படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள எலக்ட்ரீஷியன் செல்வராஜை நேரில் சந்தித்து Thalapathy vijay சந்தித்து நலம் விசாரித்து உள்ளார். நேரில் சென்று விசாரித்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வெளிவந்துள்ளது. எலக்ட்ரீஷியன் செல்வராஜின் உடல்நிலை சரியாக Vijay ரசிகர்கள் ஆறுதல் கூறி வருகிறார்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.